சார் மணி ஒன்பது ஆயிரம் சார் எந்திரிங்க நீயா ஏன்டா இப்படி மேல வந்து விழுந்த யார் சார் அது டிராமாவில் ஆய்வு சொல்லுவாங்களா கழுத அதுக்காக இப்படி ஓடி வந்த அது பெரிய இடத்துல பொண்ணுடா

ஆ பரவாயில்ல பரவாயில்ல ஒண்ணும் பயப்பட வேணாம் யாரும் இல்ல ராத்திரி தூக்க கலக்கத்துல ஏதோ சாரி உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்தா பரவாயில்ல பரவாயில்ல அதனால அது ராத்திரி இங்கதான் படுத்திருந்தீங்க இந்த இடத்துலதான் படுத்திருந்தீங்க அஹ் நான் எப்படி இங்க நம்ம காரு நம்ம காரு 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 இங்க நல்லா ராஜா எந்த ஊருக்கு அய்யோஜோ

நீ பெரியடத்து பெரிய இருந்தோம் ஆமா லீலா உங்க அப்பா பேரையும் விளாத்தையும் பத்திரிகையில போட்டான் எல்லாருக்கும் யாருன்னு தெரிஞ்சு போயிடும் அதனால குடும்பத்துக்கு கெட்ட பேர் வரும்ங்கிறதுக்காக ரொம்ப தந்திரமா நியூஸ் கொடுத்திருக்காரு பெரிய சாமர்த்தியசாலி தான் உங்க அப்பா உங்க வீட்டு வரைக்கு வந்து விட்டுட்டு வர வேண்டாம் வீட்டுல ஏதாவது அனாவசியமா தப்பா நீ என்ன ஏமாத்த உன் கூட வந்து உங்க பங்களா இறக்கி விட்டுட்டு யாரும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க

என்ன அக்கா உங்ககிட்ட இருநூறு ரூபா பணம் வாங்கி ரூபாயா அது இருநூறு இன்னையில இருந்து ஒரு மாசம் வரைக்கும் ரூபா பேச்சு என்கிட்ட பேச நிறைய கலெக்ஷனை பண்ணி வச்சு போட்டு ஏமாத்திரியா நான் நிஜமா சொல்றேன் இந்த நாடகத்துல எனக்கு ரொம்ப நஷ்டம் ஆகட்டும்

இதே புது தினத்து பூ மாலை இந்த மாலைக்காகத்தான் இவ்வளவு நேரம் தெரியுமா தம்பி அதுல இருநூறு பூ இருக்கு அந்த மாலையை தியேட்டருக்காரத்துல போட்டு இதுவா சிறந்தி பூ இதுவா முட்டு வர பணத்தோட அருமை தெரியாமலையா கட்டி இருக்க கோவிச்சுக்காக சொன்ன காக்க மாட்டேங்கிறியா இந்த பாரு கொஞ்சம் எப்பவும் நம்ம சந்தோஷமாவே இருக்கணும் கோவமே கூடாது எங்க கொஞ்சம் இதன் சிறப்பை செய்ய பார்ப்பதே நமது பொறுப்பு இதன் பிறப்பை பார்ப்பதே நமது பொறுப்பு கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடு சிரிப்பு மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எழுத்து காட்டும் கண்ணாடு சிரிப்பு இது கலையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் துரு துருப்பு கலையை நீக்கி கவலையை மூளைக்கு தரும் துருப்பு

வாழ்விலும் இன்பம் காணும் இன்ப புரிவது சிரிப்பு இதை துணையாய்க் கொள்ளும் மக்கள் முகத்தில் உறங்கிடும் தனித்தழிப்பு இதை பாதையில் போகும் பெண்ணை பார்த்து பல்லிழிப்பது ஒரு வகை சிரிப்பு பாதையில் போகும் பெண்ணை பார்த்து பலி இழுப்பதும் ஒரு வகை சிரிப்பு அதன் பலனாய்வுடனே பரிசாய் கிடைப்பது காதர் இருந்த பல செருப்பு காதர் இருந்த பல செருப்பு சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கையிருப்பு மனித குலத்துக்கே சொந்தமான கையில் வேறு தீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் செய்ய முடியாத செயலாகும் இது அதிகாரிகளின் ஆணவ சிரிப்பு இது அடங்கி நடப்பவன் அதட்டு சிரிப்பு కి సధికారాగసపు కి సంగీత చెరిపు